Thank you J K Nursery.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது pedalai. Pedalai ஒன்று, மென்டாவ்னு ரெண்டு வெரைட்டி பார்க்குறோம். ஆனால் ரெண்டும் ஒரே ஃபேமிலி செடி தான். அதாவது எப்படின்னா நமக்கு கறிப்பலா பார்க்குறோம்ல, அந்த ஃபேமிலி தான். ஃபேமிலியில் உள்ளது தான் இதெல்லாம். என்ன பாருங்க, இது இது வந்து pedalai. இப்போ இந்த மரங்களை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அந்த இலைகள் எல்லாமே சேம் கறிப்பலா மாதிரியே தான் இருக்கும். நான் பார்த்தீங்களா, பார்க்கும்போது கறிப்பலான்னு நினச்சிடும், ஆனால் கறிப்பலா கிடையாது. இலையெல்லாம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்துட்டுங்க. இது வந்து pedalai, இது வந்து Mentawa. கொஞ்சம் இலை வித்தியாசம் இருக்கும். என்ன இருக்கு பார்த்தீங்களா, கறிப்பலா அது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்படி எல்லா இதுலேயுமே இலைகள் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் எல்லாமே. ஆனால் கறிப்பலா ஃபேமிலியை சேர்ந்தது தான். நல்லா வளரும் கறிப்பலா. உங்களுக்கு நல்லா வந்துன்னா இது. பட் என்னன்னா இது வந்து கறி கீழே இருக்கிறது எல்லாமே கறிப்பலாவோட இதுதான். இது அவ்வளவுமே இந்த கறிப்பலா. அதுக்கு மேலே பட்டா இருக்கிறது தான் மென்டாவானா Mentawa, பெடலைனா pedalai, அந்த மாதிரி வரும். இது எல்லாமே பட்டிங் பிளான்ட். இந்த பழம் எப்படி இருக்கும்னா பலாப்பழம் பலாப்பழம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உள்ள உள்ள அந்த சுளைகள்லாம் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இதெல்லாம் அந்த இந்த மாதிரி பிளான்ட் வச்சிங்கனாலே மூணு வருஷத்தில் உங்களுக்கு ஈல்டு எடுத்துடலாம், காய் வந்துடும். இது வந்து எல்லா இடத்துக்கும் நல்லா வரும். இப்போ நான் இதெல்லாம் பிளான்டேஷன் பண்ணி நல்லா வாரதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாருங்க, நான் இதெல்லாம் நான் நடவு பண்ணது என்ன இருக்கு பார்த்தீங்களா, நான் நட்டு வச்சிருக்கேன், எப்படி வருதுன்னு பார்த்துட்டுங்க. இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்கிற செடி. இது வந்து மென்டா நல்லா இருக்கலாம், மென்டாவான்வாங்க. இந்த நமக்கு அயனி அயனி பலா சுளை இருக்கிறது மாதிரி இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஸ்வீட், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்க ஒரு ஃப்ரூட் வெரைட்டி தான் இந்த இதெல்லாம். இந்த பெடலைன்னு இதில் வந்து நமக்கு ரம்புட்டான் பழத்தில் எப்படி இந்த முடி மாதிரி மேலே இருக்குமோ அதே மாதிரி இது ஜாக் ஃப்ரூட்டுக்கு மேலே அந்த மாதிரி வருது. இது எல்லாமே வராதுன்னுவாங்க, ஆனால் பட் எல்லாமே நல்லா வந்திருக்குது. எனக்கு நல்லா வந்து இன்னும் ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்க்குள்ளே காய் போடுற அளவுக்கே வந்துடும், காய் கூட போட்டுரும், அந்த அளவுக்கு நல்ல ஹெல்த்தாக வருது. ஸோ இந்த மாதிரி அதாவது எக்ஸோட்டிக்கான வெரைட்டிஸ் அந்த pedalai, மென்டாவான்னு இதெல்லாம் வருமா? ஏன்னா இந்த பேர்களே நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஃப்ரூட்டெல்லாம் நம்ம இடத்துக்கு சூப்பராக வரும். அந்த மாதிரி பிளான்ஸ் தான் இந்த இதெல்லாம். இந்த மாதிரி பிளான்ஸ், பெரிய பிளான்ஸ் இதெல்லாமே என்கிட்ட சின்னதெல்லாம் கிடையாது, இந்த மாதிரி உள்ளதான். இதெல்லாம் வச்சிங்கனாலே நான் உங்களுக்கு வந்து அழகாக வந்துடும். ஸோ இந்த இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.